சொல்வதெல்லாம் உண்மை. சத்யசோதனை மகாத்மா காந்தியின் சுயசரிதை. பாகம் 1. சூரிய தரிசனம். காந்தி வம்சாவழியினர் வைசியர் குலத்தை சார்ந்தவர்கள். ஆரம்ப காலங்களில் இந்த வம்சாவழியினர் வியாபாரிகளாக இருந்திருக்கின்றனர். எனது தாத்தாவான உத்தம்சந்த் காந்தியின் காலம் தொட்டே சமஸ்தானங்களில் மந்திரி பதவிகளை வகித்து வந்திருக்கின்றனர். உத்தம்சந்த் காந்தி போர்பந்தர் நகரில் திவானாக இருந்து வந்தார். இவருக்கு 2 மனைவிகள். முதல் மனைவி இறந்த பின்பு இரண்டாவது திருமணம். முதல் தாரத்திற்கு 4 பிள்ளைகளும் இரண்டாவது மனைவிக்கு 2 ஆண் பிள்ளைகளும் இருந்தனர். 6 உடன் பிறந்தவர்களில் ஐந்தாவது ஆண் பிள்ளை கரம்சந்த் காந்தி. ஆறாவதாக பிறந்தவர் துளசிதாஸ் காந்தி. இவ்விருவரும் போர்பந்தரில் அடுத்தடுத்து மந்திரி பதவிகளை வகித்து இருந்திருக்கிறார்கள். எனது தந்தையரான கரம்சந்த் காந்தி ராஜ்கோட்டிலும் வாங்கநேரியிலும் பிரதம மந்திரி பதவியில் இருந்தார். பணியிலிருந்து விலகிய பிறகு இறக்கும் வரையிலும் உபகார சம்பளமும் பெற்று வந்தார். என் தந்தை கரம்சந்த் காந்திக்கு அடுத்தடுத்து மனைவி இறக்க 4 முறை திருமணம் நடைபெற்றது. நான்காவது மனைவியான புட்லிபாய்க்கு ஒரு பெண்ணும் 3 ஆண் குழந்தைகளும் பிறந்தன. இதில் கடைசியாக பிறந்த குழந்தைதான் நான். எனது தகப்பனார் தன் பிள்ளைகளிடம் மிகுந்த பாசம் கொண்டவராக இருந்தார். அதே சமயம் முன்கோபக்காரர், கருணையுள்ளமும் நேர்மையையும் கொண்டிருந்தார். அவருக்கு நான்காவது திருமணம் நடைபெறும் சமயம் அவரது வயது 40. எனினும் அவர் நெறி தவறாத வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். கண்டிப்புக்கு பெயர் பெற்றவர் எனது தந்தை. சொந்த காரியம் பொது காரியம் என்ற எந்த பாரபட்சமும் இன்றி நேர்மையாக நடப்பவர் எனது தகப்பனார். தன் பக்கம் நியாயம் இருக்கும் பட்சத்தில் எத்தனை பெரியவர்களாக இருந்தாலும் சரி, மன்னிப்பு கேட்க மாட்டார். தன் கண்டிப்பின் காரணமாக கைதாகவும் செய்தார். அப்போது மன்னிப்பு கேட்க முன்வரவில்லை கரம்சந்த் காந்தி. எதிராளிதான் இறங்கி வரவேண்டி இருந்தது. சொத்து சேர்ப்பதில் என் தகப்பனாருக்கு விருப்பம் இருந்ததாகவே தெரியவில்லை. குழந்தைகளுக்காக அவர் பெரிதாக ஒன்றும் சேர்த்தும் வைக்கவில்லை. அது மிகச் சொற்பமே. அவரது அதிகபட்ச கல்வி தகுதியே 5ஆம் வகுப்புதான். குஜராத்தி மொழியில்தான் அவர் கல்வி பயின்றிருந்தார். அவரது அனுபவமே அவரை மிகுந்த திறமைசாலியாக மாற்றி இருந்தது. சிறந்த நிர்வாக திறமையை கொண்டிருந்தார். அவரது பழக்கத்தின் காரணமாகத்தான் சில அறிவை பெற்றிருந்தார். கோயில்களுக்கு செல்வதன் காரணமாகவும் உபன்யாசங்களை கேட்டதன் மூலமாகவும் இந்து சமயம் பற்றி அறிவு வரப்பெற்று இருந்தார். நண்பர் ஒருவரின் அறிவுரையின் காரணமாக கீதை படிக்கும் வழக்கத்தை மேற்கொண்டிருந்தார். நாள்தோறும் கீதையின் ஸ்லோகங்களை கூறிக்கொண்டே பூஜை செய்வதை கண்டிருக்கிறேன். என் தாயை பற்றி நினைத்தாலே அவரது பக்திதான் எனது நினைவிற்கு வரும். அந்த அளவிற்கு தீவிர பக்தியும் மத ஈடுபாடும் கொண்டவர். தனது தினசரி கடமைகளில் ஒன்றாக நினைப்பது பூஜையைத்தான். அன்றாடம் ஆலய வழிபாடு செய்யாமலும் தனது பூஜையை முடிக்காமலும் அவர் உணவருந்தவே மாட்டார். ஒரே சமயத்தில் 2-3 விரதங்களையும் மேற்கொள்வார். தனக்கு உடல்நிலை சரியில்லாத நேரத்திலும் கூட விரதத்தை கைவிடாமல் இருப்பார். சாதுர்மாசிய விரதத்தை விடாமல் கடைபிடித்து வந்தார். அச்சமயம் ஒருவேளை உணவை மட்டுமே உண்டுவிட்டு காரியங்களை கவனித்து வந்தார்.
தானாகவே விரதத்தின் நியமங்களை மிகவும் கடுமையானதாக்கிக் கொள்வார். ஒரு வருடம் சாதுர்மாசிய சமயம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உபவாச விரதம் மேற்கொண்டார். மற்றொரு முறை சூரிய தரிசனம் செய்த பிறகுதான் உணவு கொள்வது என்று தானாகவே முடிவு செய்து கொண்டார். சாதுர்மாசிய விரதம் மழைக்காலத்தில் மேற்கொள்வது. அந்த சமயத்தில் சூரியனின் தரிசனம் என்பது அத்தனை எளிதல்ல. என் தாய் வீட்டு காரியங்களில் மூழ்கியிருக்க நாங்கள் சூரியனின் வரவிற்காக வாசலில் தவம் கிடப்போம். சூரியன் தோன்றும் சமயம் தாயிடம் ஓடிச் சென்று கூறுவோம். அவர் வருவதற்குள் சூரியன் மறைந்துவிடும். இப்படி பல நாட்கள் நடந்ததுண்டு. சூரிய தரிசனம் கிடைக்காத அன்றெல்லாம் அவர் பட்டினி. அதை பற்றி சிறிதும் கவலைப்படாமல், இன்று நான் சாப்பிடுவதற்கு சூரிய பகவான் அனுகிரகம் செய்யவில்லை, பரவாயில்லை என்றவாறே வீட்டு வேலையில் மூழ்கி விடுவார். என் அன்னைக்கு அனுபவ அறிவு அதிகம் என்று சொல்லலாம். அரசாங்க அலுவல்கள் பற்றியெல்லாம் தெரிந்து வைத்துக் கொண்டிருந்தார். சிறந்த அறிவாளியும் கூட. அவரின் திறமையை வியந்து ராஜ குடும்பத்து பெண்களும் அவரிடம் நட்பு கொண்டிருந்தனர். குழந்தையான என்னையும் என் தாய் அடிக்கடி அரண்மனைக்கு அழைத்து சென்று இருக்கிறார்.